செயல்படுத்துவதற்கும் முழு அதிகாரமும் சுதந்திரமும் கொடுத்தால் மட்டுமே நாட்டின் வளர்ச்சி சாத்தியப்படும். திறமையும் அதற்கான வலுவான பொருளாதார மேம்பாடும் அடைய வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இதன் அடிப்படையில் ஒரு சிறந்த கிராம வளர்ச்சி திட்டத்தை மக்களுடன் இணைந்து தயாரிக்க வழிகாட்டி உதவுவதே மக்கள் திட்டமிடல் இயக்கம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று நடக்கும் கிராம சபையில் இது அறிவிக்கப்பட்டு ஜனவரி 31ஆம் தேதி முடிவடைகிறது. இது பல படிகளில் செயல்படுத்தப்படுகிறது. முதலில் மாநில மற்றும் மாவட்ட அளவில் இதை செய்வதற்கான ஒரு சாதகமான சூழலை உருவாக்குதல், அதற்கான விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துதல், மக்களை ஒருங்கிணைப்பது, அந்த கிராமத்தில் உள்ள ஆர்வமுள்ள அனுபவமுள்ள படித்த பெரிய துறைகளிலும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திட்டம் தயாரிக்கப்படுகிறது. 29 துறை சார்ந்த அலுவலர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், சுய உதவிக்குழு பெண்கள் என அனைவரும் இந்த இயக்கத்தினை முன்னெடுத்து நடத்த முக்கிய பங்கெடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி தினம். இப்போ என்ன எதுக்கு இங்கே கூடியிருக்கோம்னா, இதுவரையிலையும் கிராம சபைனா விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்லி இது மத்திய அரசு ஒரு தொண்டு நிறுவனத்திலிருந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காண்டி இதை வந்து செய்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம பேருக்கு வர்றோம், பேருக்கு போகிறோம், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு எல்லாமே. அதனால் இது தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இவ்வளவு இதாக நம்ம பண்ணி இப்போ பண்ணுறோம். கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன தீர்மானம் கொண்டு வரோமோ அது நிறைவேற்றணுங்கிறது தான் ஒரு சட்டம், இது ஒரு திட்டம். இதில் வந்து பேரளவில் தான் நம்ம ஏற்றுறமே தவிர எதுவும் நிறைவேறதில்லை. இதுதான் இவ்வளவு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் தான் ஒரு ஒரு ஊர் நல்லா இருக்கும், ஒரு ஊர் நல்லா இருந்தால் தான் ஒரு மாவட்டம், அப்படி ஒன்று ஒன்றா முன்னேற்றம் அடையும். நம்ம சரியாக எப்படி குடும்பத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி ஊரையும் பார்க்கணும். நீங்கள் 100 நாள் வேலை பார்க்குறீங்க, 100 நாள் வேலை பார்த்து முன்னாடி எப்படின்னா ஒரு கோயில் சுத்தம் பண்ணணும்னா நீங்கள் முன்னாடி எப்படி பண்ணியிருக்கீங்க? வீட்டுக்கு ஒரு ஆள் போவோம், சும்மா சுத்தம் பண்ணோம். இன்னைக்கு காசு கொடுத்து சுத்தம் பண்ணாலும் ஒழுங்காக சுத்தம் பண்ணுறீங்க இல்லை, இவ்வளவு நடக்குது. அது போக நம்ம இதுவரை 100 நாள் வேலைக்கு வராதவங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு 6 லட்சம் அட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க. அட்டையை வாங்கி வச்சுட்டு 100 நாள் வேலைக்கு வராதவங்க இதுவரையும் தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதிகமாக, இந்தியாவிலேயே அதிகமாக வந்து அட்டை கேன்சல் ஆனது நம்ம தமிழ்நாட்டில் தான். அதே நேரத்தில் வந்து வேலைகள் இப்போ நம்ம இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு வந்து எஸ்கேஜி பில்டிங்னு சொல்லி கல்யாண மண்டபம்னு வாங்கியிருக்கோம். நம்மளுக்கு வேற பஞ்சாயத்து மாதிரி வருமானம் இல்லை, வீட்டு வரி மட்டும்தான். வீட்டு வரியே வந்து சரியாக செலுத்துறது இல்லை, மல்லு கட்டி தான் வாங்குறாப்புல இருக்கு. தண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறோம், தண்ணிக்கெல்லாம் காசு கட்டணும். ஒரு ஆளுக்கு 50 லிட்டரு 55 லிட்டரு தண்ணி கொடுக்கணும்னு ஒரு சட்டம். தண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து வரி கட்டணும். இது சும்மா இல்லை. நம்ம இவ்வளவு எத்தனாயிரம் லிட்டரு தண்ணி கொடுத்தாங்கன்னா இவ்வளவு பணம் கட்டணும்னு ஒரு இது இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இவ்வளவுலாம் இருக்கு. இப்படிலாம் இருந்து ஒரு கிராமம் முன்னேறணும்னா நம்மளுடைய பங்களிப்பு அதுல இருக்கணும். அப்பதான் அந்த கிராமம் முன்னேறும். இப்ப என்னன்னா, முன்னாடி நம்ம வந்து நான் சின்னாளா இருக்கையில போய் கிணத்துல ஒரு தண்ணி மோந்து குடிச்சோம். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இடத்துல தொலைவாசியில ஒரு கிணறு இருக்கும், அதில் தண்ணி குடித்தோம். அப்புறம் லேசாக ஒரு இடத்துல ஒரு பைப்பு இருந்துச்சு, தண்ணி குடித்தோம். இன்னைக்கு வந்து ஊரணியில குளிச்சு நல்ல தண்ணி ஊரணியில எடுத்தாலும் தேத்தாங்கொட்டை போட்டு தேத்தி தண்ணி குடித்தோம். அப்பெல்லாம் இருந்த சுகவாசி இப்போ இல்லை. ஏன்னா ஒரு 20 வயசுலேருந்து 15 வயசுலேருந்து சுகரு ப்ரெஷரு இதெல்லாம் வந்துருச்சு. ஏன்னா நம்மளுடைய அலுப்பு இதுதானே தவிர இதெல்லாம் வந்து தெரிஞ்சு உங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் சொல்லி தெரியப்படுத்துறது இல்லை. இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இவ்வளவு இதுவும் பண்றாங்க. இந்த 75 வயசு வரல இருக்கிறவங்களை எதுக்குன்னா அவங்க அந்த காலத்துல எப்படி அவங்க நடந்துக்கிட்டா இன்னைக்கு எப்படி நடந்துக்கிறான்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் விளக்கம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இப்படிலாம் இருக்கு. நீங்க வந்து அரசு ஒரு நிதி கொடுத்தா நம்மளும் அதை செயல்படுத்தணும். நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வீடு கனெக்ஷன் கொடுக்க போறா, வீட்டு தண்ணி கொடுக்கறதுக்கு அது வந்து இப்ப எல்லாருக்கும் ஏஎஸ் ஆயிருச்சு, வேலை ஆரம்பிக்க வேண்டியதுதான் இது இருக்கு. இப்படிலாம் இருக்கு. இதுல இருந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறங்க, பெரிய ஆளுங்க சொல்லுவாங்க, அதை தெரிஞ்சுக்கிறங்க. அது மாதிரி ஓரளவு நம்ம நடந்துக்கிறணும். நன்றி, வணக்கம்.
பண்றீங்களா? நம்மளோட குழுக்கள்ல என்னென்ன தமிழ்நாடு அரசு குழுக்களுக்குன்னு வர்ற சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதா? என்னென்ன சலுகைகள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியாது? தெரியப்படுத்தலைன்னு சொல்லக்கூடாது, தெரிஞ்சுக்க நீங்க விரும்பல. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் நம்மளோட குடும்பம் வளமாகும், நம்மளோட ஊரை வளப்படுத்த முடியும், நம்மளோட சமுதாயத்தை வளப்படுத்த முடியும், நம்மளோட வட்டாரம், நம்மளுடைய மாநிலம், நாடு அப்படின்னு சொல்லிட்டு வளப்படுத்த முடியும்.
நீங்கள் எல்லாருமே மகளிர் குழுவில் இணைந்து செயல்படணும். மகளிர் திட்டத்திலிருந்து நம்மளோட தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்துல இருந்து மகளிர் திட்டத்துக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்குது, ஒரு ஊராட்சியை வளப்படுத்துறதுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே நாங்கள் மீட்டிங் போட்டு சொல்லிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் பயிற்சிக்கு நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா கலந்துக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. அதாவது நம்ம மக்கள் தான் வந்து நீங்கள் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உங்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்படியே சொன்னாலும் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்பீங்க. வேலை செய்கிறவங்க கிட்ட நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்க கேட்க தான் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து சேரணுமோ அதெல்லாம் வந்து சேரும். அதனால எல்லாரும் விழிப்போட இருங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இணைந்து செயல்படுங்க. சும்மா நம்ம பணம் வாங்கணும், சுழல் நிதி வாங்கணும், சமுதாய முதலீட்டு நிதி வாங்கணும், வீட்டுக்குள்ள உங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டோம், வீட்டு செலவு பார்த்தோம் அப்படின்றது இல்லாமல், இப்போ ஒரு குழுவில் 12 பேர் இருந்தீங்கன்னா 12 பேரும் சேர்ந்து ஒரு தொழில் செய்யலாம். அந்த தொழில் மூலியமாக உங்களோட 12 பேரோட வீடு வந்து வளமாகும், நம்மளோட ஊர் வளமாகும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வாழ்வாதார நடவடிக்கைகள் வந்து உங்களால் செய்ய முடியும். நம்மளை சுற்றியே வந்து நிறைய வளங்கள் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தி என்ன தொழில் பண்ணலாம், எதை வச்சு நம்ம முன்னேறலாம் அப்படின்னு யோசிங்க. Thank you.
2 வருஷம்தான். அதுக்கப்புறமா எங்களை மாதிரி புதுசாக இன்னும் அவங்களும் வரும். எப்படின்னா நம்ம ஆல்ரெடி சார் சொல்லியிருக்காங்க, இந்த நம்ம திருவாடனையிலே 47 பஞ்சாயத்துலேயே பனஞ்சாயல் தான் இப்போ பிடிஐ ஸ்கோரில் முன்னில் இல்லைன்னா ஃபஸ்ட்டில் நிற்கிறாங்க. இல்லைன்னா ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட். சாரி, நான் ஃபுல்லாக சொல்கிறது உங்களுக்கு புரியுமான்னு தெரியாது. என் சொந்த ஊர் இங்கே இல்லை, ஏன்னா நான் கேரளாவில் வரேன். ஸோ பாஷையில் கொஞ்சம் பேசுகிறது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. புரியுதா? Thanks. அப்போது மொத்தமாக சொன்னாலும் நம்ம ஒவ்வொரு பஞ்சாயத்தோட வளர்ச்சிக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அப்போது உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. அப்போது சாரு, பிரசிடென்ட் சாரு எல்லாருமே ஒர்க் பண்ணுறது உங்களுக்காக தான். என்னென்னா நம்ம பஞ்சாயத்துக்காக தான். அப்போது உங்களோட ஒவ்வொருவோட பார்ட்டிசிபேஷனும் எங்களுக்கு தேவை. நன்றி, இவ்வளோ. Thanks.
போடணும். அப்பதான் 12,000 ரூபாய் நாங்க கொடுப்போம். இல்லாட்டி நாங்க வந்து அந்த பணத்தை கொடுக்க முடியாது. எல்லாரும் டாய்லெட் கட்டிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்க பணம் உடனே தர்றோம். இன்னைக்கு பனை விதை நடுவிழா இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் போய் பனை விதையை வந்து பண்ணைக்குட்டை, ஊரணி, கண்மாய் இந்த ஏரியாக்கள்ல இன்னைக்கு வந்து பனை விதை நடுவோம்.
இப்ப பனை விதை நடுறதுக்கு எல்லாரும் வந்து போய் எல்லாரும் வந்து அந்த வேலையை ஆரம்பிப்போம். நன்றி.